வணக்கம். தீக்காயம் என்பது ஒரு dramatic event in medical profession. அதை சஃபர் பண்ணுற பேஷண்ட்ஸ், அந்த ரிலேட்டிவ்ஸ், ரிசீவ் பண்ணுற எமர்ஜென்சி டாக்டர்ஸ், அது மட்டும் இல்லாமல் ட்ரீட் பண்ண போகிற ஒரு பேர்ன் சர்ஜன், இது எல்லாமே இந்த அளவுக்கு ஒரு ட்ரமாட்டிக் ஈவெண்ட் பார்க்கவே முடியாது. இந்த தீக்காயங்கிறது யூஸ்வலாக தீனாலேயோ அல்லது ஆசிட் மாதிரி உள்ள கெமிக்கல்ஸ்னாலேயோ இல்லை எலக்ட்ரிசிட்டி ஆக்சிடென்ட்ஸ், இல்லை குழந்தைங்க தவறுதலாக அவங்களோட ஒரு சூடான டீ, காஃபி, சாம்பார் அல்லது அரிசி கஞ்சி இதை மேலே ஊற்றிக்கிறதுனாலையோ நடக்குது. இதை எப்படி நம்ம கரெக்டாக ட்ரீட் பண்ணணும் அப்படின்னா, தீக்காயம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது தான் கரெக்டான ட்ரீட்மெண்ட். அதுக்குன்னு நம்ம ஒன்றும் ரொம்ப கஷ்டப்பட்டு யோசித்து அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறதுங்கிறது வேண்டாம். ஒரு சாதாரண basic day to day prevention எடுத்தாலே போதும். தீ பத்துற மாதிரி ஒரு பொருள்கிட்ட வேலை செய்கிறப்ப நம்ம ஃபோன் பேசுகிறது அல்லது நம்ம கவனத்தை சிதற விடுறது, சமைக்கிறப்ப ஒரே நேரத்தில் பல வேலைகள் செய்கிறது, சிறு குழந்தைகள் அல்லது துருதுருப்பான குழந்தைகள் இருக்கிற வீட்டில் அவங்களுக்கு கைக்கு எட்டக்கூடிய ஒரு இடத்துல சூடான பொருள் வைக்கிறது, அல்லது ட்ரெயின்டு ப்ரொஃபஷ்னல் தவிர்த்து வேறு யாரும் எலக்ட்ரிக்கல் லைனில் ஆப்ரேட் பண்ணாமல் அல்லது அதை ஹேண்டில் பண்ணாமல் இருக்கிறது. ட்ரெயின்டு ப்ரொஃபஷ்னலும் அந்த எலக்ட்ரிக் லைனில் ஆப்ரேட் பண்ணுறப்ப அதோட முழு கவனம், ஏன்னா அந்த உயிருங்கிறது அவங்களோட அந்த கவனத்தில் தான் இருக்குது, அதை நம்ம பார்த்துக்கிறதுல தான் இருக்குது. இந்த ட்ரீட்மெண்ட்ங்கிறது தீக்காயத்தோட ட்ரீட்மெண்ட் கடந்த சில வருடங்களில் பல வகையாக மாறியிருக்கு. எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக அந்த தீக்காயத்தோட புண்ணை நம்ம ஆத்துறமோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக அந்த பேஷண்ட்ஸ் ரெக்கவர் ஆகிறதுக்கு அல்லது அவங்களோட அந்த தீக்காயத்தினால ஏற்படுற இழப்புகள் கம்மியாக இருக்கும். அப்போலோ ஹாஸ்பிட்டலில் we are a team of plastic surgeons who do the treatment. So ஒரு டீமாக இருக்கிறப்ப the way we handle improves lot.
நான் doctor Leela Praveenkumar, plastic surgeon and burns தான் நாங்கள் ஸ்பெஷலைஸ் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் எங்கள் team of doctors burns cases manage பண்ணிகிட்ருக்கோம். எங்களை பொறுத்தவரை burns is a very disastrous kind of event. தீகாயம் பட்ட பேஷண்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட் நாங்கள் try to save the patient, life of the patient save பண்ணணும். ரெண்டாவது ஃபங்க்ஷன் வைஸ், அதாவது அவங்களோட movements, act of the limbs, activity எல்லாமே திருப்பி எவ்வளோ மேக்ஸிமம் ரீகெயின் பண்ண முடியுமோ அதுக்கு அட்டம் பண்ணுவோம். ஃபைனலாக லாஸ்ட்டாக தான் காஸ்மெட்டிக், அதாவது அழகுபடுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத லாஸ்ட் இந்த ப்ரையாரிட்டி லிஸ்ட்டில் வச்சுட்டு தான் நாங்கள் இது பண்ணணும்.
ஸோ பேர்ன்ஸ் பேஷண்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட் இம்பார்ட்டண்ட்டே ட்ரெஸ்ஸிங் தான். ஸோ அந்த ட்ரெஸ்ஸிங் திங்ஸ் எல்லாமே நாங்கள் இங்கேயே வச்சுருக்கோம். எல்லாமே ஸ்டெரலாக யூஸ் பண்ணுறதுனால நாங்கள் எதுவுமே வெளியில் ஒன்ஸ் வெளியில் போயிட்டு எதுவுமே எடுத்துகிட்டு வர மாட்டோம். ஸோ இது வந்து பேர்ன்ஸ் பாத் கொடுக்குற இடம். இங்கே வந்து பேஷண்ட் ரிசீவ் பண்ணினதுக்கப்புறம் பாத் கொடுத்துட்டு டெட் ஸ்கின்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிடுவோம். தென் ட்ரை பண்ணிவிட்டு ட்ரெஸ்ஸிங் திங்ஸ் எடுத்துகிட்டு வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டதுக்கப்புறமா பேஷண்ட் வந்து இந்த கிரேடல் வச்சு கவர் பண்ணுவோம். எதுக்குன்னா பேஷண்ட் மேலே வந்து கிளாத் எதுவும் படக்கூடாது அப்படின்றதுக்காக.
இந்த ஸ்பெஷல் பேர்ன்ஸ் பாத்தோட இது அட்வான்டேஜ் என்னென்னா, பேஷண்ட் இங்கே மேலே படுக்க வச்ச பிறகு வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணலாம். அந்த வாட்டர் எங்கேயுமே ஸ்பில் ஆகாது. அது இந்த பாத் வழியாக வெளில போயிட போகுது. இந்த பேர்ன்ஸ் யூனிட்டில் எந்த விதமான தீக்காயம், நெருப்புனால, கரண்ட் ஷாக்னால அல்லது சூடான ஒரு பொருட்கள்னால ஏற்படுற தீக்காயத்தை நல்லபடியாக ட்ரீட் பண்ண முடியும். சீக்கிரமாக ஒரு பேஷண்ட்டை குணமடைக்கிறதுக்கு தேவையான அனைத்து விதமான ஃபெசிலிட்டிஸும் நம்மள்கிட்ட இருக்குது. என்னதான் அதை நம்மளால் சரியாக பண்ண முடியும் அப்படின்னாலும் ஒரு தீக்காயம் ஏற்படாமல் பாதுகாக்கிறது தான் ஒரு நல்ல விஷயம். Prevention is always better than cure. நன்றி, வணக்கம்.